pcod பிசிஓஎஸ்ன்றது நவீன கால பெண்களுக்கு உள்ள பெரும் பிரச்சனை. இந்த கண்ட நேரத்தில் தூங்குறது, கண்ட நேரத்தில் எழுந்திரிக்கிறது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால, ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிடுது. அழுவாங்க பொண்ணுங்கெல்லாம் வந்து, அம்மா அப்பா அம்மாவும் அழுவாங்க. என்னென்னா ப்ளீடிங் டேட்டா சார் ஒரு நாளைக்கு அஞ்சு பேடு மாத்திரா அப்படின்வாங்க. அதையும் நிறுத்த முடியும். ஃபெனாமினல் ரிசல்ட்ஸ் கொடுப்போம், சொல்லி ஜெயிக்கலாம். நான் வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறவங்களை காப்பாற்றின கேஸ்லாம் பார்த்துருக்கேன். சரி, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஆயுஷ்மானில் மருந்து கொடுப்போம், பத்தாவது நாள் பீரியட்ஸ் ஆகிடும். ஆயுஷ்மானில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாம் பார்ப்போம், மூணாவது நாள் ட்ரீட்மெண்ட் போய் தான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் Basha.
Super sir, super sir.
All good, thank you.
இன்னைக்கு உங்ககிட்ட கேட்க என்ன விஷயத்தை பற்றி கேட்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய pcod, pcos, so அந்த ப்ராப்ளத்தை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக வந்திருக்கோம் சார். இந்த pcod பிசிஎஸும் ரெண்டுக்கும் என்ன சார் வேறுபாடு?
இல்லை, இது வேறுபாடெலாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பிசிஓடினா polycystic ovarian disease, polycystic ovarian syndrome P C O S.
ம் ம் ம்
இதில் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறத சின்ட்ரோமில் எடுத்துன்னு போவாங்க, கொஞ்சம் மீடியமாக இருக்கிறத பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ்ன்றதை எடுத்துட்டு போவாங்க. ஜென்ரலாக கிளாசிஃபிகேஷனே pcod pcos தான் போடுவாங்க. அதனால் நீங்கள் இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ம் ம்
இது வந்து பெண்களுக்குரிய அந்த மென்சஸ் இப்போ மாதவிடாய் பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இது ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸும் கூட.
ம்
இது எப்படின்னா இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸு, அது மட்டும் இல்லை மெனோரேஜியான்னு சொல்லுவாங்க, heavy bleeding or spotting, no periods for months together, even ஒரு வருஷம் பீரியட்ஸ் வராதவங்களாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னாடி காலத்தில் ஃபெர்டிலிட்டி கேசஸாக மாறிடும். ஸோ அதனால தான் இந்த pcod pcos வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம் ம்
இன்னொன்று pcod பிசிஓஎஸ்ன்றது யங் ஏஜ் விமன், அதாவது ஒரு பதினெட்டு பதினஞ்சுலேருந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு விமனை பெரும்பாலும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயன்றதுனால, அதாவது ஒரு விமனோட ஒரு ப்ரொடக்டிவ் ஏஜ், ஒரு அவங்களுடைய ஒளிமயமான காலத்தில் இருக்க வேண்டிய பிரச்சனை இது.
ம் ம்
இது வந்து நீங்கள் ஒழுங்காக முதல்லயே அட்டன் பண்ணலன்னா, அட்டன் ப்ராப்பர் ஒழுங்காக கவனிச்சிக்கலன்னா, இதுக்கு வந்து பின்னாடி காலத்தில் நீங்கள் அப்புறம் போய் குழந்தை பிறப்பில் என்னென்னமோ பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி வந்துடும். அதனால் pcod பிசிஓஎஸ்ன்றது நவீன கால பெண்களுக்கு உள்ள பெரும் பிரச்சனை. இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா எழுபது பர்சன்ட் பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம் ம்
எழுபது பர்சன்ட் பெண்கள், நாட்டு ஒன்று ரெண்டு.
ம் ம் ம்
அப்போது எழுபது பர்சன்ட் பெண்கள்லாம் ஏன் சார் அப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை முறை, இந்த கண்ட நேரத்தில் தூங்குறது, கண்ட நேரத்தில் எழுந்திரிக்கிறது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால, ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிடுது வளர்கிற வயசில். இப்போ அந்த மொபைல் வந்துருச்சு இல்லையா, நீங்கள் வாட்ஸ்அப் வச்சுக்கிட்டு நோண்டிகிட்டே இருக்கும்போது இதெல்லாம் வந்து இந்த ப படுறது இதெல்லாம் தான் வந்து இந்த பிசிஓடி பிசிஓஎஸ்ல முடியும்.
ம் ம் ஆமாம் சார். ம்
இது இப்போ ஒரு பெரும் பிரச்சனை.
சார், இந்த இளம் பெண்களாகட்டும், திருமணமான பெண்களுக்காகட்டும், ஸோ அவங்களுக்கு இந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வரதுக்கான முக்கியமான காரணம் என்ன சார்?
சரி, இது வந்து மெயினாக வந்து இது வந்து வாழ்க்கை முறை, வாழ்வியல் சார்ந்த ஒரு இது ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னு சொல்லுவோம்.
ம்
ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏன் சின்ன வயசில் வருதுன்னா, இந்த தூக்கம், உணவு, பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் காரணமால் நம்ம வந்து இது நம்மளோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது.
ம்
அதாவது தப்பாகும்போது இந்த கார்டிசால் அண்ட் இன்சுலின் லெவல்ஸ் வந்து சேஞ்சஸ் வரும். சேஞ்சஸ் வரும்போது இவங்களுக்கு வந்து இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் வரும்.
ம் ம் ம்
இதை ஒரு நான் ஒரு அஞ்சு பாயிண்ட்டாக சொல்லிடுறேன். ஒன்று வந்து முதல்ல chronic stress and poor sleep முதல் காரணம்.
ம் ம்
க்ரானிக் ஸ்ட்ரெஸ் அண்ட் புவர் ஸ்லீப்னா தூக்கமின்மை ஒரு பெரிய காரணம். ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஐடியில் கீட்டியில் போய் வேலை செஞ்சேன், ரொம்ப நாள் பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சேன், பதினஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சேன், நைட் ஷிஃப்ட் வேலை செஞ்சேன்னு சொல்லும்போது இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம் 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 ம்
ரெண்டாவது வந்து உணவு பழக்க வழக்கம்னு சொன்னேன்.
ம் ம் ம்
வாழ்வியல் முறைன்னு சொல்லும்போது உணவு பழக்க வழக்கம்னா highly refined foods and sugars, அதாவது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, இந்த பிட்ஸா பர்கரு, இப்போல்லாம் நிறைய விதமாக வந்துச்சு, புரியுதா?
ம் ம்
ஒரு சிப்ஸு கூட இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸில் இதில் வந்துடும்.
ஜங்க் ஃபுட்ஸு இந்த மாதிரி.
ஸோ அது வந்து என்ன பண்ணுன்னா it will lead to insulin resistance. ஒரு காரணமாக வந்த உடனே அது பிசிஓடி பிசிஓஎஸ்க்கு ட்ரிகராக மாறிடும். ட்ரிகராக மாறின உடனே பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வரும்.
ம் ம்
ஸோ உணவு பழக்க வழக்கம்.
ம்
மூணாவது வந்து லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. நம்ம கையில் கட்சா அப்படியே ரீல்ஸ் பார்த்துனே இருக்கிறோம்.
ம் ம்
முன்னன்னா ஓடி ஆடி பண்ணுவாங்க, இல்லை அட்லீஸ்ட் ஒரு மாலுக்குன்னா போய் நடப்பாங்க. இப்போ மாலுக்கு போய் நடக்கிறது கூட குறைஞ்சி போச்சு ஜனங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறை.
எஸ் சார், அவங்க ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுறாங்க சார்.
அது சொன்னீங்களே கரெக்டு.
மால் கூட மால் கூட போகிறதில்ல.
ஸோ அப்போது அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறையும் போது என்ன ஆகும்னா மெட்டபாலிசம், உங்களோட ஜீரண முறை, உடம்பு யூஸ் பண்ணுற முறை, இதெல்லாம் குறைஞ்சிரும்.
ம் ம் ம்
ஸோ அப்போ அது என்ன பண்ணும், இன்னொரு ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸை உருவாக்கும் போது இது ஒரு பிசிஓடி பிசிஓஎஸ்க்கு ஒரு காரணம், மேஜர் காரணம்.
ம்
இன்னொன்று இன்னொன்று வந்து ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன். அது வந்து ஒரு காலங்காலமாக இருந்திருக்கும், நம்ம முன்னோர்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுக்கு வந்திருக்கலாம்.
ம்
அதனால் வரும்போது அது ஒரு காரணம், அது ஒரு மைனர் காரணம் தான். இன்னொன்று வந்து இந்த எண்டாக்ரின் டிஸ்ரப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்போஷர் டு எண்டாக்ரின் டிஸ்ரப்டர்ஸ் டிஸ்ரப்டர்ஸ்னால் கெமிக்கல் எக்ஸ்போஷர்.
ம்
இன்றைக்கி வந்து நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம வாழ்க்கை முறையில் யூஸ் பண்ணக்கூடிய டெய்லி ஒரு ஷாம்பு, ஒரு இது எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், வெறும் கெமிக்கல் கெமிக்கல் கெமிக்கல்.
எஸ்
ஸோ அந்த மாதிரி இந்த கெமிக்கல்ஸ் கூட வந்து ஒரு உங்களுக்கு எண்டாக்ரின் கிளாண்டு வந்து டிஸ்ரப்ட் பண்ணும்.
ம்
அது ஒரு காரணமாக இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பிசிஓடி பிசிஓஎஸ். ஸோ பொதுவாக சொன்னால் அந்த அஞ்சு காரணம் வந்து நல்லா விளக்கமாக சொல்லிட்டேன்.
ம் ம்
சிம்பிளாக சொன்னீங்கன்னா பிசிஓடி பிசிஓஎஸ்ன்றது பியூர்லி ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸு, வாழ்வியல் வாழ்க்கை முறை சார்ந்த விஷயம். ஸோ ஒழுங்காக வாழ்ந்து ஒழுங்காக சாப்பிட்டு ஒழுங்காக தூங்கி ஒழுங்காக எழுந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணலாம்.
நிச்சயமா சார்.
இல்லைன்னாலும் நம்ம ஆயுஷ்மானில் ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இந்த பிசிஓடி பிசிஓஎஸில் ஃபெனாமினல் ரிசல்ட்ஸ் கொடுக்குறோம்.
ம் ம் சார், அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கு இந்த மாதவிடாய் வந்து ரொம்ப லேட்டாக ஆரம்பிக்குது. இன்னும் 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 சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒன் மந்த்து ஆகவே மாட்டேங்குது. ஸோ அதுக்கான காரணங்கள் சார்?
இது வந்து அதே தான் ஹார்மோனல் இம்பேலன்ஸு. காரணங்களோட நீங்கள் வந்து பிரச்சனைகள் ரொம்ப சின்ன பேண்டில் சொல்லிட்டீங்க.
ம் ம்
மாதம் வரல, லேட்டாக வருது, அதெல்லாம் எப்படி நாங்கள் பார்க்குற கேஸ்லாம் சொல்லட்டுமா?
ம் லேட் ஆகுது. ம்
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பீரியட்ஸ் வராமல் இருக்கிறது, பீரியட்ஸே வராமல் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருக்குது.
ம் ம் ஓ
அதாவது ஒரு சைக்கிள்ன்றது ஒரு இருபத்தெட்டு நாள் மேக்ஸிமம் முப்பது நாளில் வருஷம் வர்றதுக்கு பேர் தான் மென்ஸ்ட்ரல் சைக்கிள்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் எவ்வளோ டிஸ்டர்ப்ட் ஆகிருக்குதுன்னா, சில பேருக்கு வந்தால் முப்பது நாள் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறது.
ம் ஓ
அழுவாங்க பொண்ணுங்கெல்லாம் வந்து, அம்மா அப்பா அம்மாவும் அழுவாங்க.
ம் ம் ம்
என்னென்னா ப்ளீடிங் டேட்டா சார் ஒரு நாளைக்கு அஞ்சு பேடு மாத்திரா அப்படின்வாங்க, புண்ணாயிடும், அழுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரிலாம் பார்த்துருக்குறோம். அதையும் நிறுத்த முடியும். சரி, அதான் சொல்கிறேன், நீங்கள் தமிழ் மருந்து சிலதெல்லாம் வந்து செய்யுமான்னா நல்லா கண் கூட எங்களுக்கு பெரிய இதுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங்கே இருக்கும்.
ம்
இந்த பிரச்சனைன்னு வருவாங்க. பிசிஓடி பிசிஓஎஸ்னால் இங்கே ஆயுஷ்மான் ஹோலிஸ்டிக் ஹெல்த் சென்டர், இதுக்கு அட்மிஷன் தேவையில்ல, ஒன்றும் இல்லை, மருந்துலேயே ரெடி பண்ணுறோம், சூப்பராக ரெடி ஆகும்.
சூப்பர்
அதுக்கப்புறம் அவங்க ஒழுங்காக பண்ணிக்கிட்டாங்கன்னா, வாழ்க்கை முறை மாற்றி இன்னும் ஒழுங்காக இருந்தாங்கன்னா பின்னாடி குழந்தை பிறப்பில் பிரச்சனை வராது, எதுலேயுமே வராது.
சார். அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கு இந்த ரத்த கசிவு அதிகமாக இருக்கும், அப்புறம் ஸ்பாட்டிங் ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் அது எப்படி சார் அது?
அதாவதுங்க நீங்கள் அது இங்கிலீஷில் வந்து ரத்தப்போக்கு நிறையா இருக்கிறவங்க பேர் வந்து மெனோரேஜியான்னு சொல்லுவாங்க.
ம் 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 ஓகே.
இந்த ஸ்பாட்டிங்ன்றது வந்து அது ஒன் ஆஃப் the variations தான்.
ம்
வேரியேஷன்ஸ்னால் அது இர்ரெகுலர் மாதிரி பீரியட் மாதிரி டெஃப்ளோ இல்லாத இருக்கிறது. இந்த ரெண்டுமே வந்து பிசிஓடி பிசிஓஎஸில் தான் வரும்.
ம்
ஓகே, இது வந்து இந்த நீங்கள் இது சின்ன விஷயம் கிடையாது.
ம்
ஏன்னா நான் அவஸ்தைப்படுறதை பார்த்துருக்குறேன். இந்த மெனோரேஜியா தம்ம ரத்தம் போயிட்டே இருந்ததுன்னா உடனே வீக் ஆகிடுவாங்க, அனிமிக் ஆகிடுவாங்க, அயன் கண்டென்ட் போயிடும், ஹீமோகுளோபின் குறைஞ்சிரும். பார்த்துங்க, ஒரு சின்ன ஒரு விஷயம் மாதிரி தெரியறது எவ்வளோ பெருசு, அது அவஸ்தைப்படுறவங்களுக்கு தான் தெரியும் மெனோரேஜியா.
நிச்சயமா நிச்சயமா.
ஸ்பாட்டிங்ன்றதுன்னா ஆல்மோஸ்ட் லைக் இரகுலர் பீரியட்ஸ்னு நினச்சிங்க.
ம்
வர ஒருத்தவங்க வரவே இல்லைன்னா இதெல்லாம் குழந்தை பிறப்பில் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் இதெல்லாம் சரி பண்ண முடியுது. நம்ம தமிழ் மருத்துவம் சூப்பராக வேலை செய்யும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு ரொம்ப நான் சொல்கிறேன் வித் ஆத்தென்டிக். இது எங்கள் டாக்டர்ஸ் ஆயுஷ்மான் ஹோலிஸ்டிக் ஹெல்த் சென்டரில் ஃபெனாமினல் ரிசல்ட்ஸு. இன்னொன்று எங்களுக்கு இது ப்ரொப்ரைட்டரி மெடிசன், லைசன்ஸ் மெடிசனே இருக்குது எங்களுதில்.
ம்
ஃபெனாமினல் ரிசல்ட்ஸ் கொடுப்போம், சொல்லி ஜெயிக்கலாம். நான் வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறவங்களை காப்பாற்றின கேஸ்லாம் பார்த்துருக்குறேன். அதனால் இது வந்து ரொம்ப நல்லா பண்ணலாம்.
ஓ ஓகே ஓகே. ம்
வாழ்வியல் தான். ஹார்மோனல் இம்பேலன்ஸை கரெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
சார், இந்த பிசிஓடி ப்ராப்ளத்துக்கும் பிசிஓஎஸ் ப்ராப்ளத்துக்கும் வந்துட்டு இயற்கையான முறையில் தமிழ் மருத்துவத்தில் ஏதாவது தீர்வு இருக்கா?
ஏங்க, நாங்கள் கண்ணு கூட பார்க்குறோங்க. இந்த பிசிஓடி பிசிஓஎஸ்ன்றது நீங்கள் அந்த பெரும்பாடுன்னு சொன்னாலே மெனரேஜா ரத்த புகை ஹெவியாக இருக்கிறது, அதில் சித்திரவதை அனுபவிப்பாங்க.
ம் ம் ம்
சின்ன பொண்ணுங்க ஒன்பதாவது படிக்கும், ஒரு நாளைக்கு ஆறு பேடு மாற்றுறாங்கன்னு அம்மா வந்து அழுவாங்க. என்ன பண்ணும் பொண்ணு இப்போ இப்போ சித்திரவதை. அந்த மாதிரிலாம் பசங்கள்லாம் அஞ்சு நாள் ஆறு நாளில் நிறுத்தி ஒரு ரெண்டு மாதத்தில் நல்லா ஆன பசங்கள்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
ம் ம் ம்
அதனால் இது ஒன்றும் தமிழ் மருத்துவம் இதில் ஃபெனாமினல் ரிசல்ட்ஸ் கொடுக்குது, இதில் பொய் கிடையாது. எங்களது எல்லாமே என்ஏபிஎல் அக்ரிடேட்டட் லேப்ஸில் எடுப்போம் ரிப்போர்ட்டு. அப்படியே ஹீமோகுளோபின் ஏறுறதை பார்க்கலாம். சத்து பசங்க வந்து முடி கொட்டுறது நின்று போச்சுன்னு சொல்லுவோம். நீங்கள் இதுக்கு ட்ரீட் பண்ணும்போது நாங்கள் எப்போவுமே அயன் சப்ளிமெண்ட்ஸ், அயன்னா எங்களுதுலேயே தமிழ் மருத்துவத்தில் அயன் சப்ளிமெண்ட்ஸ் ஏற்றுவோம்.
ம் ம்
அதுக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது. அதை போடு ஏற்றிட்டு இந்த மருந்தை கொடுக்கும்போது நான் அப்படியே வந்து குடும்பம் குடும்பமாக வாழ்த்துவாங்க. அது நான் பார்த்துருக்கிற ரிசல்ட், அதனால் தைரியமாக சொல்கிறேன்.
ம் ம்
எங்ககிட்ட அவ்வளோ ஆயிரக்கணக்கில் ரிசல்ட்ஸு அந்த பிசிஓடி பிசிஓஎஸில் ஜெயிச்ச கேஸ் இருக்குது.
ஓகே.
ஏன்னா இது பொம்பளைங்க பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றதுனால அவங்கள வந்து நம்ம பேசுங்க, நான் தான் எனக்கு பேட்சுன்னு சொல்லி நம்ம டெஸ்டிமோனியல் போட முடியாது.
ம்
இப்போ அவங்க கொடுத்தா கூட நம்ம போடக்கூடாது.
போட முடியாது. ஆமாம், நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் நான் அவ்வளோ பேர் சந்தோஷத்தை பார்த்துருக்குறேன், வாழ்க்கையே மாறினதை பார்த்துருக்கேன். பின்னாடி குழந்தை பெற்று எடுத்துன்னு வந்து சார்னு உங்ககிட்ட தான் முதல்ல காமிக்கிறேன்னு பார்த்த கேஸ்லாம் பார்த்துருக்குறேன்.
அருமை சார்.
அந்த அதனால் இது வாழ்க்கை அவ்வளோ பாதிக்கும்.
ம்
சிம்பிளாக நீங்கள் சொல்கிற இந்த பிரச்சனையை ரிவர்ஸ் பண்ணுறதுன்னு கேட்டீங்க. ரிவர்ஸ் பண்ணோன்னா லைஃப் ஸ்டைல் கரெக்ஷன், அதே முதல்ல சொன்ன மாதிரி தூங்கணும் நல்லா, மண்டையில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல், ஊர் வேதனையெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக வாழணும். ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒழுங்காக இருக்கணும்.
ம் ம் ம்
டயட்ரி சேஞ்சஸ், கொஞ்சம் நல்ல சத்தான சாதாரணமான ஒரு நல்ல சத்தான சாப்பாடு, ஒரு வாழ்வியல் முறையில் சர்க்கரை குறைவாக எடுத்துக்கிட்டு, இதை சின்ன பசங்களதே பழகிடணுங்க. இப்போல்லாம் சர்க்கரை இன்டேக்கு கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்புறம் வேற என்ன, நீங்கள் நாங்கள் மருந்து கொடுப்போம், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிசிஓடி பிசிஓஎஸ்க்கு ஆமாம், ஆயுஷ்மான் வந்து லைசன்ஸ்டு மெடிசன், ப்ரொப்ரைட்டரி மெடிசன் இருக்குது, கவர்மெண்ட் அப்ரூவ்டு, ஜிஎம்பி ஃபார்முலேஷனில் பண்ணுறது ஃபினாமினல் ரிசல்ட்.
ம் ம்
கூட வந்து வாழ்வியல் முறைன்னு வரும்போது யோகா, ப்ரீதிங் எக்ஸசைஸாக, பிராணாயாமம், இந்த மாதிரி எல்லாம் அப்புறமா பண்ணி கன்சிஸ்டன்ட் டிசிப்ளின் வேணும்.
ம் ம்
டிசிப்ளின்னா அதான் சொன்னேன், நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு எழுந்து நேரத்துக்கு சாப்பிட்டு ஒழுங்காக இருந்தால் ஒரு ஆறு மாதத்தில் நல்லாக்கிடலாம். இந்த குழந்தை பிறப்பில் ப்ராப்ளம் வராது மெயினாக. அதாவது இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸை ஈஸியாக அட்ரஸ் பண்ணலாம்.
ம் ம் சார், இந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் சஜஷன் பண்ணுற ஒரு நாள் சார்ட். ஆ
அதாவது இது ஒரு நாளில் சரி பண்ணுற விஷயம் கிடையாது. ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னும் போது ஒரு நாள் சரி பண்ணுற விஷயம் கிடையாது.
ம்
உணவு பழக்க வழக்கத்தை நியாயமாக அல்கலைன் டயட்ஸ் எடுத்துக்கிட்டு அசிடிக் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணி பண்ணலாம். ஆனால் இதுக்கு நான் ஒரு சார்ட்டு நீங்கள் கேட்டதுனால, பாஷா கேட்டதுனால நான் இதை போடுறேன்.
Okay sir.
யோகம் ஹெல்த் விளாகர்ஸ்க்காக நான் இப்போ கொடுக்குறேன், போடுங்க. பட்டு கூடிய மட்டும் இது ஒரு நாளில் சாப்பிட்டு ஒரு நாளில் தீக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் வாழ்க்கை முறையை முழுமையாக மாற்றிக்கிட்டு நல்லா சத்தான நியாயமான உணவுகளை சாப்பிட்டா சூப்பராக ரெடி பண்ணலாம். இதில் வந்து நான் பார்க்குறேன் பெண்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது அதனால தான் இந்த டாபிக் நான் பேசுறதுக்கே ஒத்துக்கிட்டேன்.
ம் ம்
இல்லைன்னா வந்து இதை ஒரு பெரிய இஷ்யூன்னு நாங்கள் இது பண்ண மாட்டோம்.
ம் ம்
இப்போ இந்த ப பார்க்குறேன் இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் வர்ற கேசஸ்ஸு, அதுவும் ஐடியில் பெரிய டீம் லீடர்ன்ற பொண்ணுக்கும் அதான் இருக்குது, ஸ்கூல் பொண்ணுக்கும் அதான் இருக்குது, கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆனவங்களுக்கு ஒரு வருஷம் பீரியட் வர்றதை பார்க்கலாங்க.
ம்
இதெல்லாம் எவ்வளோ கொடுமையாக இருக்கும் பாருங்கள். வாழ்க்கையிலே ஒரு பயம் வந்துடும்.
நிச்சயமா சார்.
முப்பத்தஞ்சு வயசில் ரெண்டு ஒரு ரெண்டு வருஷமாக எனக்கு பீரியட் வரலன்னு வந்து நிற்கிற பசங்களாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி சரி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஆயுஷ்மானில் மருந்து கொடுப்பான், பத்தாவது நாள் பீரியட்ஸ் ஆகிடுங்க. ஆயுஷ்மானில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாம் பார்ப்போம், மூணாவது நாள் ட்ரீட்மெண்ட் போய் இதாகிடும். அப்படி அந்த அந்த ஹார்மோ இப்போ நீ வந்து வாழ்வியல் முறையை மாற்றி கொஞ்சம் உணவை ஸ்ட்ரெங் இதாக கொடுத்தோம்னா டக்குன்னு ரிசல்ட்ஸ் பார்க்கலாம்.
சூப்பர்.
பிசிஓடி பிசிஓஎஸ்ல ஃபெனாமினலாக ஒர்க் பண்ணலாம்.
ஓகே சார். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அட்டவணை சார்ட், அந்த சார்ட் உணவு ஃபுட் சார்ட் வந்து ரொம்பவே பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு.
அனுப்பிச்சிடலாம் கண்டிப்பாக.
Okay sir, super sir. இந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் ப்ளஸ் இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் எந்த வகையில் வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது சார்?
ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க யோகா. இப்போ ப்ரீதிங் ப்ராக்டிஸ்னால் பிராணாயாமம்னு சொல்கிறதெல்லாம் வந்து என்ன அது ஆக்சிஜன் இன்டேக்கை ரெகுலேட் பண்ணுது, கார்பன் டை ஆக்சைடு கழிவை வெளில தள்ளுறது.
ம்
இதை தான் உணவு, இதுதான் யோகத்துலேயும் பிராணாயாமத்துலேயும் நம்ம பண்ணுறோம்.
ம்
இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த பிளட்டு ஃப்ளோவை ரெகுலேட் பண்ணி பாடியில் இருக்கிற கழிவுகள் தேங்காமல் நீங்கள் வந்து வெளில எக்ஸ்க்ரீட் பண்ணிங்கன்னா நார்மல் ரிசல்ட்ஸ் இருக்கும். அதனால் யோகமும் ப்ரீத்திங்கும் பிராணாயாமமும் இந்த பெண்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ம்
சரி, இது ஒன்று மட்டுமேவான்னு சொன்னாதாங்க இது வந்து நவீன கேள்வி கேட்டுருவாங்க. ரிசல்ட் ஓரியன்டாக பண்ணிங்கன்னா யாருமே அவங்க எங்களுக்கு ஆள் அனுப்புகிறாங்க, பெரிய பெரிய டாக்டர்ஸ் எங்களுக்கு ஆள் அனுப்புகிறாங்க.
ம் ம்
ஏன்னா அங்கே போனால் நல்லா அது போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஏன்னா ஹார்மோனல் இதெல்லாம் வந்து இதில் வந்து நவீன மருத்துவர் பெருசாக கரெக்டெல்லாம் பண்ண முடியாது. அறுவை சிகிச்சை அது இதுன்னா அவங்க பண்ணுவாங்களா இருக்கும்.
ம் ம்
மருந்து கொடுத்து ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெரிய I want to warn, P C O D பிசிஓஎஸ்ல பெரும்பாலும் நவீன மருத்துவத்தில் என்ன கொடுப்பாங்க தெரியுமா?
ம்
கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்.
ம் ம்
ஏழு நாள் இது, ஏழு நாள் சிவப்பு மாத்திரை, ஏழு நாள் வெள்ளை மாத்திரை, ஏழு நாள் இந்த மாத்திரைன்னு கொடுப்பாங்க. அப்போவே புரிஞ்சுக்கலாம் அது வந்து கான்ட்ரசெப்டிவ். எப்படின்னா கருத்தடை சாதனத்தை வந்து ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு கொடுத்தா மூணு வருஷம் கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு எப்படி பின்னாடி குழந்தை பிறக்கும்? இது நடக்குது. இது அவங்க வந்து இதை வந்து கூச்சமே படாமல் சொல்லுவாங்க, எஸ் ஆமாம் நம்ம தான் எங்கள் medicine, see we have only that hormonal இம்பேலன்ஸை hormonal correction நான் கொடுக்குறேன்னுவாங்க.
ம் ம்
ஆனால் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், ஒரு கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு ஒரு மூன்று வருடங்கள் இந்த போல் ஒரு கான்ட்ரசெப்டிவ், அதாவது கருத்தடை சா பில்லை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பொண்ணுக்கு அப்புறம் எப்படி பொண்ணு சைக்கிள் நீங்கள் என்ன வாழ்க்கை பண்ண முடியும்?
அதனால் நான் பார்த்துருக்குறேன், ஒரு வருஷம் வராமல்லாம் இங்கே வந்து ஒரு பத்து நாள் ஒரு வாரம் ரெடியான பசங்கள்லாம் பார்த்துருக்குறேன்.
ம் ம்
அதனால் கூடிய மட்டும் இயற்கையாக ஜெயிச்சிங்கன்னா நீங்கள் பின்னாடி காம்ப்ளிகேஷன்ஸை அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே சார்.
அதனால் don't push over P C O D, P C O S. Don't push over. It is a really a very very serious condition affecting the women women of productive age.
okay. ம் ம்
நான் அதனால் இன்னொன்று அதான் சொல்கிறேன், எழுபது பர்சன்ட் ஆஃப் the பெண்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த மாதவிடாய் கோளாறுகள், அதாவது பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது.
ம் ம் ம்
Proven, scientific data says that. So ஒழுங்காக பார்த்துட்டா ஏன் இந்த வாழ்க்கைக்கு எடுத்துக்கிறது சொல்லுங்கள்.
நிச்சயமா சார். சார், இந்த பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஆஹ் அவங்க கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா சார்?
இல்லை, conception chances very is there. Problem உருவாகுதுன்றது தான் ஸோ கே கேள்வியாக இருக்கும். அதாவது பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறப்பில் ப்ராப்ளம் த கஷ்டம் வருமானா கண்டிப்பாக கஷ்டம் வருது.
ம் ம்
அவங்க தான் வந்து இன்றைக்கி ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்லே ரன் பண்ணின்னு இருக்கிறாங்க. இப்போ இப்போ இளமையில் பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வந்தவங்க தான் பிற்காலத்தில் போய் குழந்தை பிறப்புக்கு போய் ஃபெர்டிலிட்டி சென்டரில் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இளமையிலேயே அதை க முதல்லே வரும் முன் காத்துக்கிற மாதிரி இல்லை வந்த பிறகு முதல்லே காத்துக்கிட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். நேச்சுரல் கன்செப்ஷன் is possible. நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் அந்த கன்செப்ஷனை வந்து பெரிய இதாக பண்ணுறது இல்லை ஆயுஷ்மானில்.
ம் ம்
பட் இருந்தாலும் எவ்வளோ பேர் குழந்தை பிறக்க வச்சுருக்கிறோம்.
ம் ம் இயற்கையான முறையில்.
ஏன்னா எங்களுது இயற்கையான முறை அட்வைஸ் தான்.
ம்
Advice, food, life style modify பண்ணிட்டு மருந்து கொஞ்சம் கொடுப்போம், நார்மல் ரிசல்ட்ஸ்.
சார், இயற்கையான முறையில் இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் சொன்னீங்க இல்லையா? ஸோ அதை வந்துட்டு சீரமைக்கிறதுக்கு மூலிகைகள் ஆஹ், ஏதாவது இருக்குங்களா?
மூலிகைகள்லாம் தான் நான் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், self medication, I am against self medication of even natural and herbal things. So அதில் வந்து தெளிவாக இருப்பேன்.
ம்
ஏதோ ரெண்டு மூலிகை அசோகா, ஆம்லக்கி, மஞ்சள், வல்லாரை அப்படின்னு சொல்லிட்டோம்னா உடனே அதை வச்சு நான் தீரலையான்னு வந்து கேள்வி கேட்பாங்க. அதனால அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நானும் கேஷுவலாக அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
சரி, இதுக்கு வந்து ஆயுஷ்மான் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் மண்டலம், ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலம் சாப்பிடக்கூடிய மருந்துகள், இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் அதுக்கு சப்ளிமெண்ட்டு, அந்த ஹெல்த்து இது பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறோம்.
ம்
சூப்பர் ரிசல்ட்ஸ் இருக்கும். இது இல்லாத இவங்க வாழ்க்கை முறையை மாடிஃபை பண்ணிக்கணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சொல்லும்போது என்ன, நல்ல தூக்கம், பழக்க வழக்கம், உணவு முறை, கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா யோகா இது பண்ண பண்ணலாம், இல்லை நடக்கலாம்.
ம் ம்
நடைப்பயிற்சி ஒரு phenomenal. Walking is a wonderful exercise.
நிச்சயம் நிச்சயம்.
சும்மா வீட்டு உள்ளே நடங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஆக்டிவிட்டி பண்ணுங்க. கையில் வச்சு ஃபோனை வச்சு நோண்டி நின்றீங்கன்னா பின்னாடி எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி பிசிஓடி பிசிஓஎஸ் வந்திருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள் உட்காந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிற இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இந்த டைமை வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஸ்பெண்ட் பண்ணி போகிறது தான் மெயின் காரணமாக நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா சார். நிச்சயமா சார்.
அண்டு நிறைய பாதிப்புகளும் இருக்குங்க. அதனால் குட், நம்ம இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் உங்களுக்கு உணவு முறை கிழங்கு முறையெல்லாம் இருக்குந்தாலும் ஆயுஷ்மானுக்கு வந்தீங்கன்னா எங்கள் கை தேர்ந்த டாக்டர்கள் இங்கே நிறைய அனுபவம் மிக்க டாக்டர்கள், பெண் டாக்டர்கள், ஆண் டாக்டர்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
ம் ம்
சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க, உணவு மருந்து கொடுப்பாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக ரிசல்ட் பார்க்கலாம்.
Super sir. Sir, இவ்வளோ நேரம் பிசிஓஎஸ், பிசிஓடி ப்ராப்ளம், அதில் என்னென்ன மாதிரியான விளைவுகள், அதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதை கவனி அதுக்கு எந்த மாதிரியான தீர்வு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. ஸோ அதே மாதிரி இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் சொன்ன விஷயங்கள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக பாஷா, thank you very much. நல்ல கேள்விகள், சூப்பரான கேள்விகள்.
நன்றி சார்.
நீங்கள் நல்லா கேள்வி கேட்டதோடு தான் நல்லா பதில் கொடுக்க முடிஞ்சது. பெண்கள் இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது.
நிச்சயம்.
இதை ஒரு அக்கறை எடுத்து அந்த பெண்களோட அம்மாமார்களாவது கரெக்டாக பார்த்து இதை சரி பண்ணிக்கிட்டா ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சு வெளில வந்துடலாம். ஓகே.
Super sir.